உஜாஹிது யா ரசூலல்லாஹ், நடக்கக்கூடிய இந்த போரில் நான் பங்கெடுக்க விரும்புகிறேன் என்று போர்க்களத்திற்கு செல்ல ஒரு ஒரு தோழர் அனுமதி கேட்கிறார். அன்றைய காலத்திலெல்லாம் இஸ்லாமியர்கள் மிக மிக குறைவு. போருக்கு செல்ல ஆள் வரமாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கிற காலம். ஒரு மனிதர் வந்து போரிலே நான் பங்கெடுக்க தயாரா என்று கேட்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கண்ணையும் மூடி அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் என்றுதான் நீங்களும் நானும் நினைப்போம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு பண்புண்டு. தூதர் அல்லவா, மக்களுக்கு உபதேசம் செய்ய வந்தவர் அல்லவா, யார் யார் என்னென்ன கேள்விகளை கேட்கிறார்களோ அதற்கேற்றவாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்வார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஹதீஸ்களை படிக்கும் போது குழம்பி விடக்கூடாது. யா ரசூலல்லாஹ், அமல்களில் சிறந்தது எது என்று கேட்பார். அவரிடத்தில் என்ன அமலில் குறை உண்டுமோ அதை கவனித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அமல்களில் சிறந்தது தர்மம் செய் என்பார்கள் ஒரு தோழருக்கு. யா ரசூலல்லாஹ், அமல்களில் சிறந்தது எது? இனி வேற ஏதாவது ஒரு தோழர் வந்தால் அவர் அமலுடைய விஷயத்தில் எந்த குறைவில் இருக்கிறாரோ அதற்கேற்றவாறு சொல்லுவார், உபரியான பனிரெண்டு ரக்காத்தை தொடர்ந்து தொழு, அதுதான் அமல்களில் சிறந்தது என்பார். யா ரசூலல்லாஹ், அமல்களில் சிறந்தது எது? அமல்களில் சிறந்தது குறித்த நேரத்தில் தொழுகையை நிலைநாட்டுவது. யா ரசூலல்லாஹ், அமல்களில் சிறந்தது எது? அமல்களில் சிறந்தது மனிதர்களிடத்திலே நளினமாக நடப்பது. ஆளுக்கு ஏற்றார் போல யாரிடத்தில் என்னென்ன குறைகள் உண்டுமோ அதற்கு ஏற்றார் போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் ஒரு போர் நடைபெறப் போகிற ஒரு போரில் உஜாஹிதுஹு உஜாஹிதுஹு யா ரசூலல்லாஹ், இந்த போரில் நான் பங்கெடுக்கவா? உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லக அபவா அபவானி, உன்னுடைய பெற்றோர்கள் வீடுகளிலே உண்டுமா? கால நாம், ஆமாம் யா ரசூலல்லாஹ், வீட்டில் பெற்றோர்கள் உண்டு. கால ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அவர்களுக்கு பாடுபடுவதன் மூலம் ஜிஹாத்துடைய அந்தஸ்தை நீ பெறலாம். அப்படியானால் அந்த பெற்றோர்களுக்கு பாடுபடுவதன் மூலம் ஜிஹாத்துடைய அந்தஸ்து உனக்கு கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், புகாரியில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாவது நபிமொழியாக நாம் இதை பார்க்கிறோம் என்று சொன்னால், பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் முன்னுரிமை கொடுத்து இந்த மனித சமுதாயத்திற்கு போதனை செய்திருக்கிறார்கள்.